Hi friends, இன்னைக்கு நம்ம VV BOUTIQUEல பார்க்க போகிறது ஃபுல் சாரீஸோட கலெக்ஷன். ஃபுல் சாரீஸ் ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி ஒரு ஆஃபரில் போயிட்டு இருக்கு. ஜஸ்ட் 650 மட்டும்தான், வித்தின் தமிழ்நாடு 650. இந்த சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா அபவ் 1500க்கு மேலே உள்ள சாரீஸ். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கக்கூடியது அபவ் 1500க்கு மேலே உள்ள சாரீஸ். ஒரு சிங்கிள் பீஸ் இருந்தது, நான் உங்களுக்காக இதில் போட்டாச்சு. சரிங்களா? ரொம்பவுமே சூப்பர்வான கலெக்ஷன், செமையாக இருக்கும். இந்த மெட்டீரியல்லாம் சான்ஸே இல்லை. கண்டிப்பாக இந்த மெட்டீரியல் எடுக்கிறவங்க எனக்கு கண்டிப்பாக கால் பண்ணியே பேசுவீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு சூப்பர்வான குவாலிட்டி இது. சரிங்களா? Just 650 rupees within Tamil Nadu free ஷிப்பிங்கில் உள்ள சாரீஸோட கலெக்ஷன் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த கலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகான நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காதி காட்டன் சாரீஸ் வந்து எம்ப்ராய்டரி டிசைன்ஸ் வச்சிருக்கு. ரொம்பவுமே சூப்பர்வான சாரீ. ஆர்கன்சா சாரீஸும் இருக்கு. எல்லாமே கலந்துருக்கு. ஹேண்ட்லூம் சில்க்ல இருந்து எல்லாமே கலந்துருக்கு. ரொம்ப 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 சூப்பர்வான சாரீஸோட கலெக்ஷன் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். டோலா சில்க்ல இருந்து எல்லாமே நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். செம்ம கலெக்ஷன் பாருங்க. இது சாரியில வரக்கூடிய பல்லு டிசைன். இந்த சாரியில நமக்கு பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரா சில்க் இந்த மாதிரி டைப்ல எல்லாம் வரும் பாத்தீங்களா, அந்த மாதிரி டைப் உள்ளது இந்த சாரி மட்டும் நான் சொல்றது. ரொம்ப அருமையான கலெக்ஷன், இதை மிஸ் பண்ணிடாதீங்க. சூப்பரான சாரீஸ், செமையா இருக்கு பாருங்க. இதுல வரக்கூடிய மெட்டீரியல் இது ரா சில்க் டைப்ல வரக்கூடிய சாரீஸ். இதை மிஸ் பண்ணாதீங்க. ஜஸ்ட் 650 ஃப்ரீ ஷிப்பிங்ல நம்ம கொடுத்துருக்கோம். சரிங்களா? அடுத்தது ஹேண்ட்லூம் சில்க் பாக்குறோம். இதெல்லாம் இம்ப்ரெஷன் பிராண்டோடது, ஆப்பிள் அண்டு இம்ப்ரெஷன் பிராண்டோட கலெக்ஷன். அந்த கலெக்ஷன்லாம் நம்ம பார்க்கக்கூடியது. இது பாருங்க, சாரீஸ்ல வரக்கூடிய பல்லு. வா வா வா, பல்லு எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. பல்லுவோட கலெக்ஷன் எப்படி இருக்கு பாருங்க. இந்த சாரியில வரக்கூடிய பல்லு டிசைன் ரொம்ப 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 சூப்பரா இருக்கு. இது சாரியில வரக்கூடிய பிளவுஸ். பிளவுஸும் பாருங்க. ஜஸ்ட் 650, மறந்துடாதீங்க. அழகான ஒரு சாண்டல்ல லைட் ஒரு எல்லோ டைப்லயும் இருக்கு பாருங்க. இது ரொம்ப அழகா இருக்கு. பிங்க் கலர் பிளவுஸ். இந்த பிளவுஸ்க்கு விட பிங்க் கலர்ல நீங்க பிளவுஸ் போட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஆப்டா இருக்கும். செமையா இருக்கு. Just 650 rupees within Tamil Nadu free ஷிப்பிங்ல வரக்கூடிய சாரீஸோட கலெக்ஷன் நம்ம இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கோம். இந்த பிராண்டோட கலெக்ஷன் தான் நம்ம மோஸ்ட்லி இன்னைக்கு பார்க்கக்கூடியது. இம்ப்ரெஷன் பிராண்டோட கலெக்ஷன் நம்ம இன்னைக்கு மோஸ்ட்லி பார்க்கக்கூடியது. சரிங்களா? இது சாரியில வரக்கூடிய பல்லு டிசைன். சாரியில வரக்கூடிய பல்லு, சாரியில வரக்கூடிய பல்லு டிசைன் செமையா இருக்கு பாருங்க. அபவ் 1000க்கு மேல உள்ள சாரீஸோட கலெக்ஷன் நம்ம இன்னைக்கு பாக்குறது. ஷோரூம்ல எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு ரேட் இருக்கும். இது பிளவுஸ், இது நல்ல சாஃப்டி சில்க்ல மாதிரி இருக்கு பாருங்க. சூப்பரான சாரீஸ், மிஸ் பண்ணாதீங்க. ஜஸ்ட் 650 மட்டும்தான். 650க்கு இந்த சாரி சான்ஸே கிடையாது. செமையா இருக்கு பாருங்க. நிறைய கலெக்ஷன் வந்து இம்ப்ரெஷன் பிராண்ட்ல வரக்கூடியது. இந்த கேட்லாக்ல வரக்கூடிய சாரீஸ் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம்.
ஹேண்ட்லூம் சில்க் இது. மெட்டீரியல் டிஃப்ரெண்ட் வரும்போது நானே ஒன்று ஒன்றா இன்ஃபார்ம் பண்ணுறேன், பார்த்துட்டு செக் பண்ணி பொறுமையாக எடுத்துக்கோங்க கலெக்ஷன்ஸ். இது சாரியில் வரக்கூடிய பல்லு டிசைன். அடுத்து பிளவுஸ். சாரீஸ் ரொம்ப அருமையாக இருக்கும். நல்லா லைட் வெயிட்டான சாரீஸ். இந்த சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே லைட் வெயிட்டான சாரீஸ். இதுவும் பாருங்க, இம்ப்ரெஷன் பிராண்டில் வரக்கூடியது. ரொம்பவுமே சூப்பரான கலெக்ஷன். லாஸ்ட் டைம் நான் வந்து ஒரு லைட் க்ரீன் சொல்லியிருப்பேன், ரொம்ப சாஃப்டாக இருக்க மெட்டீரியல், அந்த மாதிரி டைப்ல இல்லை உள்ளது இது. சரிங்களா? ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கு பாருங்க. நல்ல சாஃப்டான மெட்டீரியல், நல்ல ஒரு மெலீஸான ஜெரி பார்டர், அப்படியே சாரியோட சேர்ந்து செமையா இருக்கு. ஜஸ்ட் 650 வித்தின் தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங்ல வரக்கூடிய சாரீஸோட கலெக்ஷன். சாரீஸ் அப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கு கலெக்ஷன். சாரியில வரக்கூடிய ஃப்ளவர் டிசைன்லாம் அருமையா இருக்கு. எல்லாமே டிஜிட்டல் பிரிண்ட்ல வரக்கூடியது. இது இந்த சாரியில வரக்கூடிய பல்லு டிசைன். அடுத்து பிளவுஸ். பிளவுஸ் பாருங்க, ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க. இது பிளவுஸ் பீஸ் செமையா இருக்கு. இந்த பார்டர் அண்டு பிளவுஸ்க்குமே சூப்பரா இருக்கு, மிஸ் பண்ணாதீங்க. Just 650 within Tamil Nadu free shipping. Catalogue miss பண்ற கேட்லாக்கே கிடையாது. எப்படி இருக்கு பாருங்க சாரீஸ். இந்த சாரீஸ்லாம் அபவ் 1000க்கு மேலே நாங்களே ரீசெல்லிங்ல பண்ணிட்டு இருக்கோம். சரிங்களா? ஏன்னா வந்து நம்மள்ட்ட ரீசெல்லர்ஸ் இருக்காங்க தனியா, அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சாரீஸ் எடுத்து சேல் பண்றது. இதெல்லாம் நம்ம ஆஃபர்ல இப்படி உங்களுக்கு வந்து வீடியோஸ் போட்டு கொடுத்துட்டு இருக்கோம். அவங்களுக்கு தனியாக ஃபோட்டோஸ் அந்த மாதிரி அனுப்புறோம்னா அவங்களோட சேலே வேற. சரிங்களா? நீங்க கஸ்டமர்ஸாக எடுக்கிறீங்க இந்த ப்ரைஸ்ல ஜஸ்ட் 650, அதுவும் ஃப்ரீ ஷிப்பிங்ல எடுத்துட்டு இருக்கீங்க. மிஸ் பண்ணாதீங்க. பாருங்க, சூப்பரான கலெக்ஷன். சாரியில வரக்கூடிய பிளவுஸ் அண்ட் பல்லு பார்த்துடலாம். இப்போ நம்ம பார்த்தது பல்லு அண்ட் பிளவுஸ். சாரியில வரக்கூடிய பிளவுஸ் இது. அழகா பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான பார்டர், சின்ன பார்டர் தான். டாப் அண்ட் பாட்டம் சின்ன பார்டர் தான், ரொம்ப அருமையா இருக்கும். அடுத்தது டோலா சில்க், நல்ல சாஃப்டான மெட்டீரியலும் கூட. 650 மட்டும்தான். பிச்வாய் டிசைன்ஸோட செமையா இருக்கு பாருங்க. பிச்வாய் டிசைன்ஸோட ரொம்பவுமே சூப்பரா இருக்கு. பார்டர் அழகான காஞ்சி பார்டர். இந்த சாரியில வரக்கூடிய பல்லு டிசைன் இது. அடுத்து பிளவுஸ், சாரியில வரக்கூடிய பிளவுஸ். பிளவுஸ் பார்ட்லயும் அழகா ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. டாப்ல வந்து சின்ன பார்டர், பாட்டம்ல பெரிய பார்டர்.
சாரியில் லேசான மிஸ்பிரிண்ட் பாருங்கள். இதுதான் மிஸ்பிரிண்ட், வேறு எதுவுமே கிடையாது. சில சாரீஸில் எங்கேயாவது இருக்கலாம். இந்த சாரியில் எங்கே வந்திருக்கு பார்க்கலாம். சாரியோட ஃபர்ஸ்ட் இது நீங்கள் ப்ளவுஸ் கட் பண்ணிடுவீங்க. அடுத்தது சாரியோட ஃபர்ஸ்ட் பார்ட் வரதால அங்கே தான், அதனால உள்ளவே போயிடும், தெரியாது இது உங்களுக்கு. சாரியில் வரக்கூடிய பல்லு, இது பல்லு டிசைன். சாரியுமே நல்ல லைட் வெயிட்டான சாரி, சூப்பரான கலர் கூட மிஸ் பண்ணாதீங்க. ரொம்ப ரொம்ப அருமையான கலர், செமையா இருக்கு பாருங்க. Just 650 within Tamil Nadu free shipping. அடுத்த சாரி பாருங்க, ரொம்பவுமே அருமையா இருக்கும். இந்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா இதுல வரக்கூடிய பார்டர் வந்து டிஃப்ரெண்ட், நல்ல சில்க் டைப். இது லெனின்ல வரக்கூடிய சில்க் டைப், ரா சில்க் அந்த மாதிரி டைப்ல வருது இல்லையா, அந்த மாதிரி ஒரு சாரி இது. இதுல வரக்கூடிய பிளவுஸ் பாருங்க, நல்ல பெருசு, 1 மீட்டருக்கு தாராளமா பிளவுஸ் இருக்கும். அந்த அளவுக்கு நல்லாவே பிளவுஸ் வந்து அளவு இருக்கு. மெட்டீரியல் உங்களுக்கு சூப்பரா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், மிஸ் பண்ணாதீங்க. ரொம்ப ரொம்ப அருமையான கலெக்ஷன்ஸ் இதெல்லாமே. பார்டருமே பார்த்தீங்கன்னா இதுல டிஃப்ரெண்டான பார்டர் கொடுத்துருக்காங்க. டாப் அண்ட் பாட்டம்ல ரெண்டு சைட்லையுமே உங்களுக்கு பார்டர்ஸ் வந்து சின்ன பார்டர் தான் வந்திருக்கு. இது சாரியில வரக்கூடிய பல்லு டிசைன். இந்த சாரீஸ்லாம் நம்ம ரெகுலரா கிடைக்காது. ரொம்பவுமே அருமையான கலெக்ஷன். ஜஸ்ட் 650 மட்டும்தான். இது ஆப்பிள் பிராண்ட்ல வரக்கூடிய சாரி. இது ரொம்ப சாஃப்டான மெட்டீரியல் தான். சாரியில வரக்கூடிய பிளவுஸ் செமையா இருக்குல்ல, கலர் அட்ராக்ஷனா இருக்கு பாருங்க. இது இந்த சாரியில உங்களுக்கு பல்லு இருக்கு. பிராண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஆப்பிள் பிராண்ட். இது வந்து ஆப்பிள் பிராண்ட்ல வரக்கூடிய சாரீஸ், சாரியில வரக்கூடிய பல்லு டிசைன். அடுத்தது நம்ம பார்க்க போறது ஆர்கன்சா மெட்டீரியல். ரொம்ப அருமையா இருக்கு பாருங்க. இந்த சாரி டிஃப்ரெண்டா இருக்கும். அங்கங்க நமக்கு வந்து ஜரீஸோட டிசைன்ஸ் இருக்கும். இது சாரியோட பிளவுஸ் இது, சரிங்களா? இது பிளவுஸ் டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க. சாரியுமே வித்தியாசமா இருக்கும். அதோட பாத்தீங்கன்னா இந்த பல்லு பாருங்க. பல்லு பாட்டு பாத்தீங்கன்னா தெரியும் சாரி எவ்வளோ காஸ்ட்லியான சாரீஸ்ன்ட்டு. நம்ம ஜஸ்ட் 650 ருபீஸ்ல தான் கொடுத்துருக்கோம். ஃபுல் சாரி 650 ருபீஸ்ல தான் கொடுத்துருக்கோம். ஆஃபர் ப்ரைஸ் சான்ஸே கிடையாது, ரெகுலர் கிடையாது. டக்குன்னு எடுத்துக்கோங்க. இது ரொம்ப அருமையான ஒரு சின்ன பார்டர் தான். இதுல சாரியோட வியூ பாருங்க, ரொம்ப சூப்பர்வா இருக்கு. Just 650 rupees within Tamil Nadu free ஷிப்பிங்ல வரக்கூடிய சாரீஸ். ஆர்கன்ஸால நல்லா லைட் வெயிட்டான லைட்டான சாரீஸ் இது. ஆனால் கலர்ஃபுல்லாக இருக்கு.
இந்த சாரீஸில் இதுதான் பல்லு பார்ட்டு, இப்படி தான் வந்திருக்கும் பல்லு. அதுக்கு அடுத்தது இதில் ப்ளவுஸ் கிடையாது. இந்த சாரியில் வரக்கூடிய பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப் அண்ட் பாட்டம் இது வந்து மீடியம் சைஸ் உள்ள பார்டர். இது டாப்பில் வரக்கூடிய பார்டர் வந்து சின்ன பார்டர், இந்த அளவுக்கு சின்ன பார்டர். பார்டரே கலர் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்க. இது காதியில் வரக்கூடியது. இதில் எம்ப்ராய்டரி சில்க், இது காதி சில்கில் வரக்கூடியது. ரொம்பவுமே சூப்பராக இருக்குது பாருங்க. Just 650 within Tamil Nadu, free shipping. ஒரு 5 சாரீஸோட கலெக்ஷன் இருக்குது. ரொம்பவுமே சூப்பரான கலெக்ஷன் இது. ஃபுல்லாக பிரிக்க வேண்டாம், இந்த ஸ்டஃபோட வந்தால் தான் உங்களுக்குமே ஃபீல் நல்லா இருக்கும். இந்த சாரீஸ்லாம் அந்த மாதிரி ஒரு சாரீஸ் இது. இது இந்த சாரியில் வரக்கூடிய பல்லு டிசைன். ஓகே, பல்லு பார்ட். ப்ளவுஸ் வந்து இந்த ரன்னிங்கில் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. சாரியில் வரக்கூடிய எம்ப்ராய்டரி டிசைன் இது. த்ரெட் எம்ப்ராய்டரி சூப்பராக இருக்கும் பாருங்கள். சாரியில் அங்கங்கே இருக்கும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்படியே தொடர்ந்து வரும். சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு பார்டர். இது கோல்டில் டாப் அண்ட் பாட்டம் வந்து இந்த அளவுக்கு பார்டர். இது டாப்பில் வரக்கூடியது, இது பாட்டமில் வரக்கூடியது. இது பாருங்க, இதுவுமே நல்ல சாஃப்டான பீச்சில் கொஞ்சம் டார்க்கு. இதுலேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரெட்டில் வரக்கூடிய பார்டர் எம்ப்ராய்டரி போட்டுருப்பாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இது சாரியில் வரக்கூடிய லைன் பல்லு. இது லைன் பல்லு அண்ட் பிளவுஸ் வந்து இந்த டைப்பில் சேம் அதே மாதிரி உங்களுக்கு சின்ன சின்ன லைன்ஸோட கோல்டு லைன்ஸோட பிளவுஸ் வந்திருக்கும். அருமையான கலெக்ஷன். இந்த கலெக்ஷன்லாம் இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு கிடைக்காதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஜஸ்ட்டு 650 வித்தின் தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரக்கூடிய சாரீஸோட கலெக்ஷன். ரொம்பவுமே அருமையான கலெக்ஷன். சாரீஸ் வந்து வேர் பண்ணியிருந்தீங்கன்னா ரொம்ப செம்ம நீட் லுக்காக இருக்கும் இந்த சாரீ. அந்த அளவுக்கு சூப்பரான கலெக்ஷன் இது. மிஸ் பண்ணிடாதீங்க. சாரீஸ் ஓப்பன் பண்ணிட்டா நிஜமா இந்த சாரீஸ்லாம் பிரிக்கவே மனசு வரல. அவ்வளோ சூப்பரான சாரீ. அதை நம்ம பிரித்து போட்டு உங்களுக்கு வரும்போது அந்த லுக் இருக்காது. பாருங்க, செமையாக இருக்கு. இது சாரியில் வரக்கூடிய டாப் மோஸ்ட் அழகான ஒரு பல்லு டிசைன் கோல்டில். இதில் வரக்கூடிய பிளவுஸ் பார்ட் இது. இது பிளவுஸ் சேம் அதே ரன்னிங்கில் அழகாக உங்களுக்கு பல்லுவில் சூப்பரான எம்ப்ராய்டரி டிசைன் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும், இது பல்லு பார்ட்டில் மட்டும் வருதா இல்லை சாரீஸில் வருதா அப்படின்ட்டு. அதனால இந்த சாரீ மட்டும் ஜஸ்ட் ஒரு ஓப்பன். சூப்பராக இருக்கு பாருங்க. இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் இந்த சாரீஸ் கிடைக்காதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால மிஸ் பண்ணிடாதீங்க. ஜஸ்ட் 5 சாரீஸ் மட்டுமே போட்டிருக்கேன். டக்குன்னு வேணுன்றவங்க புக் பண்ணிடுங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸ் இதை மிஸ் பண்ணாமல் அழகாக எடுத்துக்கோங்க.
வாவ், அழகான ஒரு எம்ப்ராய்டரி செமையாக இருக்குது பாருங்க. இந்த சாரியில் வரக்கூடிய பல்லு பார்ட் இது. ரொம்பவுமே சூப்பரான மெட்டீரியல். இதெல்லாம் மிஸ் பண்ணுற மாதிரி எதுவுமே கிடையாது. இது சாரியில் வரக்கூடிய ப்ளவுஸ் வந்துடும் உங்களுக்கு. அடுத்து சாரி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு ஜரி லைன்ஸ் வந்த மாதிரியே இருக்கும். இது ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். Just 650 within Tamil Nadu free shipping. இது டபுள் பார்டர் சாரி எப்படி இருக்கு பாருங்க. அழகான லைட் கலர், ஒரு பிஸ்தா கிரீனோட லைட்ல இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும் இந்த சாரி. செமையான saree. Just 650 within Tamil Nadu free shipping. சூப்பராக இருக்கு பாருங்க. ஒரு நீட் லுக்கான சாரீஸ் இதெல்லாம். மிஸ் பண்ணாமல் டக் டக்குன்னு அழகாக புக் பண்ணிக்கோங்க. இது பல்லு டிசைன், பல்லு பார்ட். சேம் இந்த சாரியில் ரன்னிங்கில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். இங்கே வரக்கூடியது ப்ளவுஸ். இதெல்லாம் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். ப்ளவுஸ் மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா காதியில், காதி காட்டனில் நல்ல சாஃப்டான மெட்டீரியல். இது ஒரு ஜரி கலந்த மாதிரி இருக்கக்கூடிய மெட்டீரியல் சில்கில். சரிங்களா? இது நல்ல சாஃப்ட் இருக்கும். பியூர் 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 காதியில் வரக்கூடியது. ரொம்பவுமே அழகான இந்த சாரீஸோட ஆஃபர் ப்ரைஸ் 650 மட்டும்தான் within Tamil Nadu free shipping. Thank you friends. Next வீடியோவில் பார்க்கலாம். Thank you. Bye.